ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். பொதுவாக பெண்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முகத்தை வந்து அழகாக வச்சுக்கணும் தாங்க நினைப்பாங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லலாம் பொ முகப்பரு வந்து கரும்புள்ளி வந்து வர ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வந்து தொடர்ந்து பார்க்கும்போது கண்களை சுற்றி கருவளையமும் வர ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கவரிங் நகை இல்லை நிறைய இந்த ஆர்டிஃபிஷியல்ஸ் நகைஸ்லாம் போ நகையெல்லாம் போடுறதுனால கழுத்தை சுற்றி க கருப்பாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி புண்ணு மாதிரி கூட இருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தாங்க. தக்காளியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறனால அது வந்து அந்த கருப்பு நீக்கிற தன்மை வந்து அதுக்கு ஜாஸ்தி. பொதுவாகவே தக்காளி பழம் நம்ம உள்ளுக்கும் சாப்பிட்றதுனால நம்மளுடைய கரு ஸ்கின் கருப்பு ஸ்கின் வந்து கலராக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தனக்கு முகப்பரு வந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுவாங்க, கையால் இப்படி இப்படி பிடிச்சி கிள்ளிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி முகப்பரு வந்துச்சுன்னா கையால் கிள்ளவே கூடாது. அது நம்மளுடைய நகம் அதில் பட்டு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஃபேஸும் பள்ளம் பள்ளமாக ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா வந்து அதனுடைய பிளாக் ஹெட்ஸ்லாம் வெளில வராமல் அந்த கருப்பு அப்படியே உள்ளே இருந்து நம்மளுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கரும்புள்ளி வந்து நிறைய வர ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப அசிங்கமாகவும் இருக்கும். இதுக்கு ஒரே சொல்யூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு எடுத்துட்டு தோல் சீவிட்டு அதை வந்து காய் சீவுறதுல வந்து நல்லா செ செத்துக்கிங்க. செத்துட்டு நான் கையால் நல்லா பிடிச்சி பிழிஞ்சிங்கன்னா அதுலேருந்து வந்து சாறு வரும். அது வந்து ஒரு ஸ்பூன் சாறு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க நல்லா கையால் பிசைஞ்சு பிழிஞ்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் சாறு எடுத்துங்க. அப்புறம் தக்காளி விழுது மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சரி, இல்லை கையால் நல்லா பிளண்ட் ப நல்லா பிசைஞ்சிக்கிட்டாலும் சரி, பிளண்ட் பண்ணிட்டு அந்த தக்காளியோட தோலெல்லாம் எட்டை எடுத்துருங்க. எட்டை எடுத்துட்டு ஸோ அந்த உருளைக்கிழங்கோடைய அந்த ஜூஸும் தக்காளி விழுதும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பதினஞ்சு நிமிஷமாச்சும் நீங்கள் அதை வந்து ஊற விடணும். அந்த மாதிரி பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணி விட்டுடணும். வாஷ் பண்ண பிறகு இதை வந்து ஒரு நாள் நான் செஞ்சேன், ரெண்டு நாள் செஞ்சேன், எனக்கு ஃபேஸில் இருக்க கரும்புள்ளி போகலை அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. At least one month or forty five days ஆச்சும் நீங்கள் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க அந்த பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே கரும்புள்ளி எல்லாமே மறைஞ்சிரும். ஃபேஸும் என்ன ஆகிடும்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அதில் மெயினாக அந்த தக்காளியோட பவரே அதுதான். அது மாதிரி தக்காளி வந்து இந்த மாதிரி செயல் செய்யும் போதும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தக்காளி வந்து உள்ளுக்கு எடுத்துக்கணுங்க. இது மாதிரி சாம்பார்லேயோ இல்லை ரசத்துலேயோ போடும்போது தக்காளியோட தோலை மட்டும் நீக்கிடுங்க. அந்த தக்காளி வந்து சாப்பிட்லாம். ஏன்னா தக்காளி வந்து இப்போ நிறைய ஹைப்ரிட் தக்காளி தான் கிடைக்குது. அந்த தோல் வந்து என்னன்னா ஈஸியாக வந்து டைஜஸ்ட் ஆகாது. அதனால நீங்கள் அந்த தக்காளியோட தோலை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிப்ஸும் இதில் இருக்குது. அந்த தக்காளி சாறு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட வந்து கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து ரவையை வந்து சேர்த்துக்குங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் பண்ணணும். அந்த ரவை வந்து கொஞ்சம் நொர நொறப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது உங்கள் ஃபேஸில் வந்து அந்த அப்வேர்ட்ஸாக ஃபேஸை வந்து என்ன பண்ணணும், அப்வேர்ட்ஸாக வந்து ஸ்க்ரப் பண்ணணும். பண்ணும்போது என்ன ஆகிடும், உங்கள் ஃபேஸில் இருக்கிற அந்த பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மசாஜ் நீங்கள் எவ்வளோ நேரம் செய்யணும், அட்லீஸ்ட் டென் மினிட்ஸ் ஆச்சும் இந்த மசாஜ் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும்.
அந்த மாதிரி இதுவும் வந்து நீங்கள் டெய்லியும் பண்ணாலும் ஆச்சு, இல்லைன்னா ஒரு வீக்லி த்ரீ டேஸ் அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க, தொடர்ந்து இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸில் இருக்க அந்த பிளாக் ஹெட்ஸும் போகும், அந்த கருவளையமும் மேக்ஸிமம் போயிடும். அது உங்கள் ஃபேஸும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். Thanks for வாட்சிங் this video. மேலும் இது போன்ற பியூட்டி டிப்ஸ்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.